எவ்வளோ அழகாக கூகுள் எல்லாம் வந்து உட்காடுறீங்க தாகமாக. கட்டாயம் கிடையாது. இது this sign that you love God and his word. இல்லை வேலை இருந்துச்சு வர முடியல, உடம்பு சரியில்லை, அதெல்லாம் வந்து நியாயமான காரண காரியங்கள். நான் சொல்கிறது ஒரு 50,000 கிறிஸ்தவர் இருப்பாங்களா இந்த பட்டணத்தில்? ஏதோ சபைக்கு போகிறவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை. எத்தனை பேர் சபைக்கு போகாமல் இருக்கிறாங்க? ஒரு 10,000மாவது இருக்கும், கூட்டி கழிச்சு பாரு. இந்த 10,000மும் இந்த நேரத்தில் கேளிக்கையில் சிக்கி இருக்கிறதும் இருக்கும், குடிச்சு வெறிச்சி இருக்கிறதும் இருக்கும், தேவ நாம மட்டும் தரித்திருக்கும், ரட்சிக்கப்படலன்னும் பட்டு பின்வாங்கி இருக்கும். இங்கே வரலாம் இல்லை, வந்து கேட்கலாம் இல்லை, என்ன தெரிஞ்சவங்களாகவும் இருப்பாங்க. அதுதான் இதில் காமெடி. தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, என்ன நல்ல அறிமுகம் இருக்கும், நல்ல நட்புறவோட வாங்க, நல்ல ஒரு உபசரிப்பு இருக்கும் வீட்டில் போனால். ஆனால் கூகுளில் ஒண்டி வரமாட்டாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் கூட வருவாங்க. அதே என்னமோ வேம்பாக இருக்கும் கர்த்தருடைய வசனம் கேட்டால். வர்றதுக்குரிய பிராயச்சித்தமோ வர்றதுக்குரிய நிவாரணமோ பரிகாரமோ எல்லாமே இந்த தேவ வார்த்தையில் இருக்குன்றதை வந்து அவங்க உணர்ந்தாலும் அவர்கள் உணர்வில்லாத இருதயம் கொண்டவர்களாக இருப்பார். உட்கார முடியலையா? உட்காருதல் என்றால் என்ன? வேதம் சொல்லுது சங்கீதம் 46:10, நீ அமர்ந்திருந்து நானே தேவன்பதை அறிந்து கொள். அமர முடியாது. மனம் திறந்து சொல்லுவாங்க, என்னால் அமர முடியாதுங்க ரொம்ப நேரம். சில பேருக்கு இது ஒரு ப்ராப்ளமே இருக்குது, சைக்காலஜிக்கல் டிஸார்டர். நல்ல அக்கினி மயமாக போயின்னு இருக்கும் வார்த்தை. நீங்கள் பிரசங்க ஆரம்பிச்சோன்னா உருன்னு சிங்கம் புலி வர மாதிரி கொரட்டோடு தூங்குறவங்களும் இருக்கிறாங்க. இது உண்மை. இது இன்சோம்னியான ஒரு வியாதி இருக்குது. யாருன்னா பேசினாலும் டக்குன்னு தூக்கம் வந்துடும். கிளாஸ் எடுத்தாலும் தூங்குவான், பிரசங்கம் பண்ணாலும் தூங்குவான், பேசினா அவனுக்கு தூக்கம் வந்துடும். நிஜமாதான் பாருங்க, இந்த விஷயம்லாம் வந்து தேவ சமூகத்தில் குணமாயிடும். வாஞ்சையோடு இருக்கணும், வார்த்தையின் மீது வசனத்தின் மீது இப்போ ரொம்ப தாகமாக இருக்கணும். அவருடைய வாழ்க்கையும் சத்தியமும் ஜீவனமாக இருந்தால் தான் நீங்கள் வந்து அவருடைய பாதத்தில் அவர் வருமுன்னே உட்காந்தவங்க இருக்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த 5000 பேர் வந்து அப்பத்தை சாப்பிட்டு போனாங்களே, சாப்பாட்டுக்காக வந்த ஜனங்க இல்லை, குறைகளை தீர்த்து கொள்ள வந்த ஜனங்கள் இல்லை. இந்த இடத்துல அற்புதமே அப்பத்திலையும் மொயிலே தான் நடந்துச்சு தவிர சரீரத்தில் எந்த பிணியிலும் நடக்கலை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. கண்கள் குருடானவன் சரியானா, முடவன் நடந்தான், அந்த சாட்சியெல்லாம் வேற மீட்டிங்கில் நடந்துச்சு, ஏசு மீட்டிங்கில். இந்த இடத்துல நடக்கலை. வெறும் அப்பத்தில் தான் அற்புதம் நடந்துச்சு. பெருக்கத்தின் வழியே கர்த்தர் நடத்தினான். ஆனால் உபதேசிச்சாலும் உபதேசவங்களும் சுத்தமாகுச்சுன்னு சொல்ல வரேன். புரிந்து கொள்ளணும். அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, இயேசுவை தேடி வந்து குறையை நிறைவாக்கி கொள்ள வரல, வசனத்தின் மீது தாகமாய் வந்த ஜனங்கன்னு சொல்ல வரேன். அந்த 5000 பேருக்கு இந்த தாகம் இந்த ஒரு மனுஷனுக்கு வந்து தான் பாதத்தண்டை வந்து உட்காந்துட்டான். இயேசுவின் பாதத்தண்டையில் உட்கார்றது.